டேய் டேய் வரும்போது போன் வாங்கினோடா.
போனா என்னப்பா போனு?
டேய் உங்க மாமா ஒருத்தன் சிங்கப்பூர்ல இருக்கிறான்னு சொன்னல, அவன் போன் வாங்க போறானா, எனக்கு ஒரு போன் வாங்கினோடான்னு சொன்னேன்.
சிங்கப்பூர்லயா? எந்த இடத்துல போன் வாங்குறாரா கேளு.
எந்த இடத்துலயா? எந்த இடத்துல சொன்னா தெரிஞ்சிருமாண்ணா உனக்கு?
எப்போ கேளுப்பா, எல்லாம் தெரியும்.
என்ன மாப்பிள, என்ன ரகசியம் பேசிக்கிறீங்க நீ உங்க அப்பனா?
மாப்பிள சிங்கப்பூர்ல மொபைல் வாங்க போறாங்களாம்.
அப்படியா? அந்த கடை சொல்ல வேண்டியது தானே?
என்னடா இனிமே சிங்கப்பூருக்கு நீங்க ரெண்டு பேரும் வாக்கிங் போய் வர மாதிரி பேசுறீங்க?
எப்போ சிங்கப்பூர்ல ஃபேமஸான கடை ஒன் டூ த்ரீ மொபைல் கடை இருக்குது, தெரியாதா?
அப்படியா?
அப்படிதான் தீபாவளிக்கு நிறைய ஆஃபர் கொடுத்துக்கிறாங்க.
இந்த தீபாவளிக்கு மொபைல் வாங்கினாக்கா பேக்கேஜ் அப்புறம் போனுக்கு தேவையான எல்லாமே கொடுத்துட்றாங்க.
பிரியாவா குடுக்குறாங்க?
ஆமாப்பா, போன் வாங்கினா இதெல்லாம் ஃப்ரீயா தான் கொடுக்குறாங்க.
அவங்க டிக்டாக் ஐடியா ஃபாலோ பண்ணாக்கா நிறைய கிஃப்ட் எல்லாம் தராங்க.
டிக்டாக் ஐடியா அதை எப்போ தடை பண்ணிட்டாங்களே?
எப்போ இங்கதான் தடை பண்ணிட்டாங்க, சிங்கப்பூர்ல எல்லாம் இருக்கு.
அப்படியா? ஐடி பேர் என்னது?
At one two three mobile S G, இதுதான் உங்க டிக்டாக் ஐடி.
எப்பவுமே அவங்க ஸ்டோர்ல கூட்டமா இருக்கும். ஆறு பிரான்ச்சுக்கு மேல இருக்கு அவங்க கிட்ட.
பாருடா, எனக்கு ஒரு விஷயமும் தெரியல, இதுங்களுக்கு இவ்வளவு விஷயம் தெரியுதா?
மொபைல் மட்டும் இல்ல, மொபைலுக்கு தேவையான எல்லா பொருளும் அவங்க கிட்ட இருக்கும்.
சரிடா எப்பா. டேய் கேட்டுக்கினியா? கடற்கன்னு போயா ஒன் டூ த்ரீ மொபைல போன் வாங்க.
தீபாவளிக்கு இங்க, பொங்கலுக்கு அங்க.
எங்க மாப்பிள?
சிங்கப்பூர்.
சூப்பர் மாப்பிள. அனைவருக்கும் சிங்கப்பூர்ல இருக்கிற ஒன் டூ த்ரீ மொபைல் கடை சார்பாக ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி. பாய்.
பாய்.